கொள்ளு பருப்பு கடைசல் செய்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு கிளாஸ் கொள்ளை நல்லா கழுவிட்டு போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு தண்ணி வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ரசம் எதுவும் வைக்கணுன்னாக்கா நம்ம நிறையவே தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து 2 கிளாஸு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு பருப்பை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம குக்கரை போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி இதில் ஒரு எம்டி கிண்ணி வச்சுக்கலாம். இது ஏன் வைக்கிறோன்னு சொன்னால், இந்த தண்ணி வந்து பொங்கி வெளியில் வராது. நீங்கள் பருப்பு வேக வச்சால் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது ஒரு tips. நம்ம குக்கரில் எதுவும் வேக வச்சோம்னா பொங்கி வெளியில் வரும். அப்போ வெளியில் வராமல் இருக்கணும்னா இதை மாதிரி ஒரு எம்டி கிண்ணியை நீங்கள் உள்ளே வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பொங்கி வெளியவே வராது. நான் வேணால் காட்டுறேன். நம்ம இப்போது இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி ஒரு 5 விசில் விட்டுடலாம். 5 விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ விசில் வருது பாருங்கள். இதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம உள்ள குக்கருக்குள்ளார நம்ம ஒரு எம்டி கிண்ணி வச்சுருக்கோம். அது பருப்பு வேக வைக்கும் போதும் நம்ம இதே மாதிரி செஞ்சோம்னா தண்ணியெல்லாம் பொங்கி வெளியில் வராது, எல்லாமே அந்த கிண்ணியில் தான் இருக்கும். ஸோ இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 6 விசில் கிட்ட விட்டுட்டேன். இப்போது ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். இந்த கிண்ணியில் இருக்க தண்ணி நம்ம இந்த கிண்ணி வைக்கலைன்னா, அந்த கிண்ணியை நம்ம வைக்கலைன்னா இது எல்லாமே வெளியில் தான் வந்திருக்கும். இந்த வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த கிண்ணியவே வைக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் பருப்பு வேக போகிறதுக்கும் இதே மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பொங்கி வெளியில் வராது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போது பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஒரு 3 வரமிளகா போட்டுக்கிறேன், கிள்ளி போடுறேன். அப்புறம் ஒரு 2 தக்காளி பழமாக எடுத்து நறுக்கி போடுறேன். இதை போட்டு நல்லா இதை வேக விட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும், விசில்லாம் போட வேணாம். நம்ம அப்படியே இதை நல்லா வேக விட்டுப்போம். வெந்த பிறகு பார்க்கலாம். இன்னும் இது நல்லா அந்த தக்காளியும் அந்த மிளகாவும் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அதை பார்க்கலாம். கரண்டிலேயே நம்ம அந்த பருப்பை நல்லா மசிச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
இப்போ இது வந்து சாதத்தில் அள்ளி போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். பருப்பை நல்லா மசிச்சிட்டோம். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்போ தான் நல்லா சாதத்தில் போட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் நான் இப்போ தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றிட்டு இப்போ தேவையான உப்பை போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கிறேன். நான் கல் உப்பு தான் போடுவேன். நான் அதிகமாக கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். பொடி உப்புலாம் வாங்கி தனியாக யூஸ் பண்ண மாட்டேன். தேவைப்படுறதுக்கு மட்டும்தான் பொடி உப்பு. இப்போ வந்து நான் நல்லா உப்பு போட்டு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ அதை நல்லா இது ஒரு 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 கொதி வரட்டும். ஒரு கொதி வர மட்டும் நம்ம இதை வந்து இது பண்ணுவோம். ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டேன். கடாய் சூடாகட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்காக நான் ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகமும் ஒரு ஸ்பூன் மல்லியும் எடுத்து வச்சுருக்கேன். முழு மல்லி எடுத்து நான் நல்லா கையில் வந்து நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு பொடியாக நறுக்கிய வெங்காயத்தை போடுறேன். கூடவே ஒரு 4-5 பச்சை மிளகாவை நறுக்கி போடுறேன். இதுக்கு காரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்க அந்த காஞ்ச மிளகாவும் அந்த வரமிளகாவும் இந்த பச்சை மிளகா மட்டும்தான். அதனால் காரம் வந்து அதனால தான் நான் இதில் ஒரு 4-5 பச்சை மிளகா நறுக்கி போட்டிருக்கேன். காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஆனால் நான் கரெக்டான காரம் போட்டிருக்கேன். இதுக்கு இந்த அளவுக்கு காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு. அதனால் நான் போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம எடுத்து கொள்ளில் கொட்டிடலாம். வேறு எதுவும் போடணுமானா தேவையில்லை. கடுகு உளுந்து அப்படிலாம் எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் வதங்குற மட்டும். இப்போ வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம அப்படியே இந்த கொள்ளில் கொட்டிடலாம்.
இப்போது இந்த கொள்ளுல இதை நம்ம கொட்டிடலாம். சுவையான கொள்ளு கடைசல் தயார். இதை வந்து நல்லா சாதத்துக்கு போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thanks. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.